ஒரு ரேடியோ இன்டர்வியூல நாகேஷ் அவங்க கிட்ட, நியாயமா உங்களுக்கு வர வேண்டிய நல்ல பெயர் மத்தவங்களுக்கு போகும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு அவர் சொன்னாராம், நான் கவலையே பட மாட்டேன். கட்டிடம் கட்டும் போது சவுக்கு மரத்தை முக்கியமா வச்சு சாரம் கட்டி குறுக்கு பலகைகளை போட்டு அது மேல உயரமான கட்டிடத்தை கட்டி அதுக்கு பெயிண்ட் அடிச்சு முடிச்சதும் அந்த சவுக்கு மரத்தை எடுத்துடுவாங்க. கிரகப்பிரவேசம் பண்ணும் போது அந்த கட்டிடம் கட்ட முக்கிய காரணமா இருந்த சவுக்கு மரத்தை யார் கண்ணுலயும் படாம பின்னால எங்கேயோ மறைச்சு வச்சுட்டு அந்த கட்டிடத்துக்கு கொஞ்சமும் சம்மந்தம் இல்லாத எங்கேயோ வளர்ந்த வாழை மரத்தை முன்னால நட்டு எல்லாரையும் வரவேற்பாங்க. அத்தனை பெருமையும் அந்த வாழை மரத்துக்கு போயிடும். இதுல இருக்கிற அந்த உண்மை என்ன தெரியுமா? அந்த வாழை மரம் 3 நாள் தான் வாழும். ஆடு மாடு மேயும், கடைசியில குப்பை வண்டியில போய் சேரும். மறைஞ்சு கிடக்கிற அந்த சவுக்கு மரம் கவலைப்படுறதில்ல, கண்ணீர் விடுறதில்ல. அடுத்த கட்டடம் கட்டுறதுக்கு ரெடியா என்னென்னைக்கும் சிரிச்சுட்டு இருக்கும். நான் வாழை மரம் இல்ல, சவுக்கு மரம் அப்படின்னு சொன்னாராம். நம்மள மத்தவங்க ஐடென்டிஃபை பண்ணலனாலும் நம்ம வேல்யூ என்னன்னு நமக்கு தெரியும், தெரிஞ்சிருக்கணும்.